எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 44 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, Tell the truth, உண்மையே சொல்லு. நீ எப்போ எந்த இடத்துல எங்கே யாருக்காகவும் நீ நிற்கும் போது உண்மையை சொல்லு. என்ன நடந்ததோ அதை சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா லைஃப்பில் உண்மையை சொல்கிறவனுக்கு தோல்வின்றது கிடையவே கிடையாது. ஆமாம், நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் உண்மையை சொன்ன எல்லாத்தையும் நமக்கு தாங்க எல்லா பிரச்சனையும் வருது. வரட்டும், எவ்வளோ பிரச்சனைங்க வரும், கழுத்தை நெரிக்கிற மாதிரி பிரச்சனை வருமா, வரட்டும். இருந்தாலும் நான் உங்களை வந்து தட்டி கொடுக்கறதுக்கு கடவுள் நேராக வந்து டைரெக்டாக உங்களுக்கு உதவி பண்ண வருவார். பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக வருதான், டைரெக்டாக கடவுள் உங்களை விசிட் பண்ணுறதுக்கு வருவார். இது உண்மை சம்பவம். அதாவது கடவுள் வந்து நேராக வர்றது யார் மூலியமாவது, நபர் மூலியமாவது வரலாம், இல்லை அனிமல்ஸ் மூலியமாக வரலாம், ஒரு வயதானவர் மூலியமாக வரலாம், ஒரு சைல்டு, ஒரு சின்ன குழந்தைங்க மூலியமாக வரலாம். யார் மூலியமாவது வேணால் நமக்கு கடவுள் நேரில் வரலாம். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் போயிட்டே இருப்பீங்க, ஒரு முதியவர் வந்து திடீர்னு அந்த இடத்துல வருவாங்க. அம்மா தாயே எனக்கு ஏதாவது தர்மம் பண்ணுங்க அப்படின்னு. நம்மள்ட்ட இருந்தால் போடலாம், இல்லைன்னா நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். உண்மையாக இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் கடவுள் டைரெக்டாக வந்து இவங்க தர்மம் பண்ணுறாங்களா செக் பண்ணுவார். நம்ம பிரச்சனையை கொடுத்தா நான் வந்து தாங்குறானா, எவ்வளோ பிரச்சனையை அடி மேலே அடி அடி கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அடியே வாங்கிட்டாலும் நீங்கள் உங்கள் பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வந்து அதுலேருந்து எப்படி நேர் வழியில் நேர்பாதையில் போகணுன்ற வழியை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். ஒரே ஒரு சான்ஸ் கேட்கலனா விட்டுட்டு போயிட்டே இருங்க. உங்கள் பாதுகாப்பை நீங்கள் இழந்துடாதீங்க, உங்கள் சேஃப்டியை நீங்கள் இழந்துடாதீங்க. லைஃப் எப்பயுமே அப்படி தான். ஸோ Tell the truth, உண்மையை சொல்லு. என்ன நடந்ததோ அதை சொல்லுங்கள். என்னங்க தூக்கி போகிறோம்? 10 கிலோ தங்கம், 20 கிலோ மூட்டை அரிசி, இல்லை பிளாட்டு, பங்களா, 10 பங்களா, பென்ஸ் கார் ஏதாச்சும் தூக்கிட்டு போக போகிறோமா நம்ம இறந்து போகிறதுக்கு? மரணத்துக்கு பிறகு இந்த மனிதர்கள் இந்த பூமியில் இந்த உடலை கூட நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், கடன் தான் வாங்கியிருக்கோம். இந்த உடல்லாம் விட்டுட்டு தான் போவோம் பூமியில். இந்த உடலையும் இங்கேயே விட்டுட்டு, ஆர்கான்ஸ் உறுப்பையும் இங்கே தான் விட்டுட்டு, உயிர் மட்டும்தான் நம்மளை எடுத்துட்டு செல்வாங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். நாம் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். உண்மையை சொல்லு, அதனால் நீ செத்தாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லு, நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இரு. யாருக்கும் எப்பவும் பணியணுன்ற அவசியமே இல்லைங்க. தில்லா தில்லா வாழ்ந்துட்டு போயிடலாம் நீங்கள். ஆமாம், இப்படி இருக்கவன் இப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு அவன் மன்னிப்பு இதெல்லாம் கேட்கணுமா? நம்ம மேலே தப்பு இல்லைன்னா யாருக்கும் தலை குனியணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? அதுவே நம்ம மேலே தப்பு இருந்ததுன்னா சாரி கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். அதுதான் ஒரு ஹியூமன் ரியாலிட்டி. லைஃப்பில் பல தடங்கள் வரும்.
ஏங்க, சின்னதாக ஒரு video கூட நம்மளால் எடுக்க முடியல, பல தடங்கள் வருது. திடீர்னு கரண்ட்டு கட் ஆகுது, டாக் குலைக்குது, இதிலே பார்த்துக்குங்க சார்ஜ் கட் ஆகிடும். சின்ன சின்ன விஷயத்துலலாம் வந்து நம்ம அந்த ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணி தான் பெரிய இடத்துக்கு ரீச் ஆகும். உண்மையா இல்லைங்களா? நாய்ஸ் சத்தமே இல்லாத ஒரு இடம், எந்த இடம் நம்ம சொல்லலாம்? திங்க் பண்ணி பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சத்தமே இல்லாத ஒரு இடம் தேலோகம் தான். அங்கே நம்ம போயிட்டா எந்த சத்தத்துக்கும் வேலை இல்லை, எந்த போராட்டத்துக்கும் வேலை இல்லை, எந்த பணத்துக்கும் வேலை இல்லை, எந்த பங்களாவுக்கும் வேலை இல்லை, எந்த காருக்கும் வேலை இல்லை, எந்த பொருட்களுக்கும் வேலை இல்லை, எந்த நகைக்கும் வேல்யூ கிடையாது. எல்லாம் இருந்த இடத்துல அப்படி அப்படியே வச்சுட்டு நம்ம இருக்கிறவங்கள்ட்ட கூட ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசிட்டு போகிற அளவுக்கு நமக்கு சுச்சுவேஷன் அமையாது. 2 நாள் இழுத்துட்டு இருந்தோம்னா நம்ம யார்கிட்டயாவது சொல்லிட்டு போகலாம். திடீர்னு ஸ்பாட்டில் இறைவன் நம்மளை தூக்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, சட்டி சுட்டதடா கை விட்டதடா மனம் கெட்டதடா. ஸோ லைஃப்பில் அப்படிதாங்க. Tell the truth, உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லி பழகு, வாழுங்க. ஏன் ஒருத்தவங்க லைஃபே வந்து ஸ்பாயில் ஆகுது? ஆமாம், ஒருத்தவன் படிச்சிருக்கானா? ஆமாம் படிச்சிருக்கான், இல்லைனா இல்லை. ஒருத்தவன் வேலையில் இருக்கானா? ஆமாம் வேலையில் இருக்கான், இல்லைனா இல்லை. ஒருத்தவன் குடிக்கிறானா? ஆமாம் குடிக்கிறான், அவன் குடியை நிப்பாட்ட மாட்டான். ஒருத்தவன் வந்து சிகரெட் அடிக்கிறானா? ஆமாம் அவன் சிகரெட் குடிப்பான், நிப்பாட்ட மாட்டான். ஒருத்தன் போதைப் பொருளுக்கு அடிக்டான், அவனும் நிப்பாட்ட மாட்டான், அதுக்கு அடிட்டு. இது உண்மையை சொல்லி பழகுங்க. ஒரு லைஃபே சஃபர் ஆகுது, ஒரு வம்சமே காலி ஆகுது. மேரேஜ் லைஃப் கால்டு என்னன்னு சொல்லுவோம், ஒருத்தவங்க வந்து நம்மளை தூக்கி விடுறது தான். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒளிவு மறைவுன்றது இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே வந்து உண்மையை சொல்லி பகிர்ந்துக்கணும். ஆமாம், மறைச்சி மறைச்சி எத்தனை நாளைக்கு வாழ முடியும் சொல்லுங்கள்? முடியாது. ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த truth, அதாவது ட்ரூத்துன்ற வேர்டு இருக்கு இல்லையா, உண்மையை சொல்லணும் எப்பயுமே. Tell the truth, உண்மையை சொல்லணும். இல்லைன்னா நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஒரே ஒரு சான்ஸ் தான் எல்லோரும் கொடுக்கணும். உங்கள் வேலையை பார்த்துட்டு நேர் பாதையில் நேர் வழியில் போயிட்டே இருங்க. உங்களுக்கான அங்கீகாரம் உங்களை தேடி கண்டிப்பாக வருங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. சிங்கம் எப்பயுமே சிங்கிளாக வரும், கூட்டமாக வராது இல்லைங்களா? அதுவே அந்த சிங்கம் அசிங்கமாகிடக்கூடாது. சிங்கிளாக வந்தாலும் கம்பீரமாக இருக்கணும், அசிங்கப்படுத்திடக்கூடாது இந்த சிங்கத்தை. மேரேஜ் லைஃப்பில் மட்டும் லைஃப் பார்ட்னர் சரியாக அமையலைன்னா அந்த பொண்ணுக்கு லைஃபே காலி. அதுமாரி ஒரு பொண்ணுக்கு ஃபாதர் வந்து கரெக்டாக அமையலைன்னா அந்த பொண்ணுக்கு லைஃப் காலி. ஃபேமிலி நல்ல ஃபேமிலியாக அமையணும். உண்மையாக இல்லைங்களா?
எதுவுமே உண்மையை சொல்லி பழகுங்க. அது வந்து மற்றவங்கள பாதிக்காது. உங்களை ஏன் தட்டி கேட்குறான் ஒருத்தவன், நீ பொய் சொல்லியிருப்ப, 1008 பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணுறாங்க வாழ்ந்துருவாங்கன்றதுக்காக. ஆனால் அந்த பொய்யே வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக இருக்குதுன்றது யாரும் யோசிக்க மாட்டாங்க. உண்மையாக இல்லைங்களா? ஒருத்தவன் காலங்காலமாக தண்ணி அடிப்பான், அடிக்ட் ஆவான், அவனை நம்ம திருத்தி கொண்டு வரவே முடியாது. எப்படிங்க கொண்டு வர முடியும்? ஒரு பெற்றவங்க அவங்களே திருத்த முடியல அந்த வீட்டில் அவனை எப்படி நம்ம போகிறவங்க திருத்த முடியும்? பாசிபிளா? இம்பாசிபிள். அவனாக திருந்தினாதான் உண்டு. ஒரு மனிதனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, கல்யாணம் பண்ணுற கெப்பாபிலிட்டி இருக்குது அவங்களுக்கு. ஆனால் அவன் குடியை நிப்பாட்டிட்டு கல்யாணம் பண்ணணுமா இல்லையா? குடிக்கும்போதே கல்யாணம் பண்ணி வச்சா வரவை மாற்றிடுவான், வரவை அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவான். வரவை எவ்வளோதான் சொல்ல முடியும்? மேரேஜ் லைஃப் மட்டும் ஒருத்தவங்க சஃபர் ஆனால் இன்னொருத்தவங்க பாதிக்கப்படுவாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. தேவையில்லாமல் ஒருத்தவங்க லைஃப்பை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, மேரேஜில் பல பேர் வருவாங்க அச்சதை போடுறதுக்கு. ஆனால் பிரச்சனைன்னு சொன்னால் ஒருத்தவங்க வரமாட்டாங்க. நமக்கு உண்மையானவங்க மட்டும்தான் பிரச்சனை எப்போ வருவாங்க. எல்லாரும் எல்லா டைம்லேயும் பக்கபலமாக இருப்பாங்க, சந்தோஷத்தில் பக்கபலமாக இருப்பாங்க. ஆனால் ஒருத்தவங்க துக்கத்தில் இருக்கும்போது, சோகத்தில் இருக்கும்போது யாரும் பக்கபலமாக இருக்க மாட்டாங்க. உண்மையாக இல்லைங்களா? சிந்திங்க, செயல்படுங்க, நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது குடிக்கிறவங்க இருந்தால் நிப்பாட்டிடுங்க. குடியை நிப்பாட்டிட்டு கல்யாணம் பண்ணுங்கள், சரிங்களா? அதேமாரி சிகரெட் ஸ்மோக்கிங் இது பண்ணுறீங்கன்னா அதையும் அவாய்ட் பண்ணுறீங்க. தென் போதைப் பொருள் இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. அவாய்ட் பண்ணிட்டு தான் கல்யாணமே பண்ணணும். இன்னொருத்தவங்க சஃபர் ஆகக்கூடாது, சரிங்களா? நாம் மாறணும், இல்லை வரவை மாற்றணும், இல்லை வரவை பேச்சையாவது கேட்கணும். இது ரெண்டுமே இந்த இடத்துல நடக்கலை. நாமளும் மாற மாட்டோம். ஒருத்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஈகோ கிளாஷ், நிறைய பேர் கௌரவ பிரச்சனை. அந்த கௌரவத்தாலே பல பேர் வீணாக போயிட்டுருக்காங்க. உண்மையாக இல்லைங்க? கௌரவத்தை வச்சு ஒன்றுமே வாங்க முடியாது. அம்மா காசும் சளி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்த பார்த்து பார்த்து அதை பார்த்து பார்த்து வளர்ந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. உங்கள் லைஃப்பை பார்த்து போயிட்டே இருங்க. உங்கள் பேச்சை மதிக்கலை, உங்களுக்கு வேல்யூ கொடுக்கல, உங்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்கலன்னா அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஆமாம், அடி எல்லா அடியும் அடிப்பாங்க, நேரடியாக கூட அடிப்பாங்க. எல்லா அடியும் தாங்கிக்கிட்டு எத்தனை நாள் நம்ம வந்து அடியை தாங்க முடியுன்ற ஒரு கெப்பாபிலிட்டி நம்மள்ட்ட இருந்ததுன்னா தாங்குங்க. இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணிட்டு வந்துகிட்டே இருங்க. ஒரே ஒரு டைம் தான் ஒருத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும். கேட்கல, நம்ம பேச்சு கேட்கலன்னா அந்த இடத்துல மூவ் ஆன் பண்ணிட்டு உங்கள் வேலையை பார்த்து போயிட்டே இருங்க. உங்கள் லைஃப் வீணாகுதுங்க. மேரேஜ் லைஃப்பில் ஒரு ஆள் சரியில்லைன்னா இன்னொரு லைஃப் வீணாகுது இல்லைங்களா?
அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு போயிட்டே இருக்க முடியுமா சொல்லுங்கள்? பெண்கள் பாவம், பாவப்பட்ட ஜென்மங்கள். சில பல வலிகளை அவங்க தாங்கிக்கிட்டு மாதம் மாதம் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பிரசவ வலி அனுபவிக்கிறாங்க, குழந்தைங்களை பார்த்துக்கிறது, குக்கிங் பண்ணுறது, வீட்டு வேலை அவ்வளோ கடினமானது. ஆனால் வேலைக்கு போகிறவங்க நான் வேலைக்கு போகிறாங்கன்னு ஒரு நாள் உட்காந்து வீட்டு வேலையை பார்த்து அந்த வேலையை பார்த்தா தான் தெரியும். ஈக்குவல் தான், வெளியில் போயிட்டு வர வேலைக்கும் வீட்டு வேலைக்கும் ஈக்குவல் தான். உங்களுக்கு ஈக்குவலாக அவங்க 24 ஹவர்ஸ், உங்களுக்காவது சண்டே ஒரு நாள் லீவ் கிடைக்கும் ஆஃபீஸில், அவங்களுக்கு 24 ஹவர்ஸ் வேலை இருக்குது. இதெல்லாம் யாருங்க சிந்திக்கிறா, யாருங்க செயல்படுறான்? ஆனால் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலவங்க யார் பண்ணலையோ அவங்கள மட்டும்தான். பண்ணுற சில பேர் பாதுகாக்கிறவங்க, ஒய்ஃபை நல்லா சூப்பராக தங்கமாக பார்த்துக்கிறாங்க, தங்க தட்டில் தாங்குறவங்களாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பர்சனுக்கெலாம் சல்யூட்டுங்க. ஆமாம், வீட்டில் வந்து ஒரு ஃபாதராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஃபேமிலியை டேக் கேர் பண்ணுறாங்களா அவங்களுக்குலாம் சல்யூட்டு. நம்ம எல்லாரையும் குறை சொல்லலை, யார் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்காக தான் சொல்கிறோம். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஆள் குடிக்கிற மாதிரி இருந்தால் தயவு செய்து இந்த பதிவை பார்த்து நிப்பாட்டிடுங்க. ஆமாம், மேரேஜ் லைஃப்பில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க நிப்பாட்டிடுங்க, ஒத்து வராது. பல வலி பசங்களுக்கு, அதனால தான் குடிக்கிறேன்றாங்க. பொண்ணுங்களுக்கும் பல வலி, பிரசவ வலியை தாங்குறாங்க. அவங்களாம் குடித்தா நாடு என்ன ஆகும்? எல்லாருமே குடித்தா என்னங்க ஆகும்? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, எல்லாரும் போய் குடிச்சிட்டா சரியாக போச்சா? முதல் உங்கள் ஹெல்த்து பாதிக்கும், அதை நினச்சி பாருங்கள். நீங்கள் தான் முதல்ல செத்துட்ருக்கீங்க. குடிக்கிறவங்களுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாது. நீ குடியே குடுத்தனமாக வச்சுன்னு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? புள்ள குட்டியை பெற்றுக்கணும், அதுங்களை வளர்க்கணும், அதுங்களை பாதுகாக்கணும், கேள்வி கேட்கணும், இதெல்லாம் தேவையா? நான் இப்படி தான் குடிப்பேன், பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு ஓரமாக உட்காந்துப்போம். நீ மட்டும்தான் ஸ்மைல் ஆவ. ஆனால் உன்னை என்டையர் ஃபேமிலி நினச்சி பாரு, உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அவங்களுக்கு என்ன நீ பண்ணுற? சிந்திப்பியா, செயல்படுவியா? நேர் வழியில் நேர் பாதையில் போகிறதுக்கு கற்றுக் கொடுங்க பேரண்ட்ஸ். அதுக்கு சப்போர்ட்டாக இருக்காதிங்க என்றைக்குமே. அவங்களோட உயிரை அவங்களே மாற்றிப்பாங்க. குடியாரனுக்கு அவங்க உயிர் அவங்கள்ட்ட இருக்காது. இது எதுக்கு சொல்கிற? உண்மையை சொல்லணுன்றதுக்காக அந்த டாபிக், புரியுதா? ட்ரூத், அதாவது Tell the truth, உண்மையை சொல்லு. எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே உண்மையை சொல்லிடணும். பொண்ணு பார்க்க வராங்களா அந்த இடத்துல சொல்லிடணும், நான் இப்படி தான் குடிப்பேன், சிகரெட் குடிப்பேன், தண்ணி அடிப்பேன், போதைப் பொருள் எல்லா பழக்கமும் இருக்குது, பொண்ணு கட்டிக்கு சம்மந்தமானு கேட்டுடணும் அந்த பொண்ணுக்கிட்ட. இன்னொருத்தவங்க லைஃப் சஃபர் ஆகக்கூடாதுங்க. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு தரப்புலையும் இப்படி தானே பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்று யோசித்து சிந்தித்து செயல்படணும். ஒருத்தவங்க பேச்சை கேட்கல, புடிவாதமாக அவனை பிடிச்சி கல்யாணம் பண்ணாதீங்க, விட்டுருங்க. அவன் போக்கில் அவன் போட்டும்.
இன்னொரு ஒருத்தவங்க லைஃப்பையும் நம்ம ஸ்பாயில் பண்ண விரும்பலை அப்படின்ற ஒரு கேட்டகரி நம்ம சொசைட்டி சமுதாயத்தில் வரணும். அதேமாரி இந்த சுற்றி உறவினர்கள் இருக்காங்களா, அவங்கள போட்டு உண்மையை உடைங்க. இவன் இப்படி தான் பண்ணாதன்னு சொல்லிவிடுங்க தயவுசெய்து. ஒரு பொண்ணோட லைஃபாக தான் நல்லாயிருக்கும். சிம்பிள். ஒரு பொண்ணோட லைஃப் காலி, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழலை. அவன் குடிப்பான், குடிக்கிறதே தப்பு. அவன் அடிப்பான், அடிக்கிறத வாங்கிக்கணும். எத்தனை நாள் தாங்க முடியும்? ஆ, தினம் தினம் எப்படி ஓட்டுறது, என்ன பண்ணிகிட்டு இருக்குது, அந்த மாதிரி வாழ்க்கையில் எப்படி முன்னேறதுன்னு அதை பற்றி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நாம் எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இதேமாரி நிறைய பேர் லைஃப்பில் சஃபர் ஆகிறவங்க இருக்காங்க. அவங்களாம் எந்திரிச்சு ஒரு ரோல் மாடலாக இந்த உலகத்துக்கு நீங்கள் முன்னுக்கு வந்து காட்டணுங்க. உங்களை பேஸ் பண்ணி நிறைய பேர் முன்னுக்கு வரணும். இந்த சமுதாயத்தில் எல்லாருக்கும் ஒரு ஆதரவாக இருக்கணும், ஒரு பக்கபலமாக இருக்கணும். கல்யாணம் பண்ணுற வயசில் யார் இருந்தாலும் சுற்றி உற்றார் உறவினர்கிட்ட கேட்டிங்கன்னா உண்மையை சொல்லிவிடுங்க. அவங்க இப்படி தான் கேரக்டர்னு. ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், அப்போ தெரியாதையாவது கூப்பிட்டு சொல்லிடுங்க. ஒரு பொண்ணோட லைஃப் அது நல்லாயிருக்கும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. எல்லாருக்குமே சொல்கிறேங்க, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பொண்ணு தான் பெஸ்ட்டு, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பசங்க தான் பெஸ்ட்டு. ஆனால் ஒருத்தவங்க ஒரு பேடாக ஒரு வழியில் போகிறாங்கன்னா அவனை திருத்தணும், உண்மையை சொல்லணும். அதை விட்டுட்டு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அவனுக்கு தட்டி கொடுத்து வளர்த்திங்கன்னா அவன் உயிர் அவன்கிட்டே இருக்காது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? பை பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா.